வைகை ஆற்றுக்கு அருகிலே வந்துவிட்டார். எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த அற்புதமான காட்சி இப்பொழுது நடைபெற இருக்கிறது. பெருமாள் அற்புதமாக வந்திருக்கிறார், அலங்காரத்தோடு வந்திருக்கிறார். பெருமாள் வருகிற பொழுது அவர் என்ன விதமான பட்டுடுத்தி வந்திருக்கிறார் என்கிற ஆவல் அனைவருக்குமாக இருக்கிறது. அதை காணதான் எல்லோருமே கூடியிருக்கிறார்கள். எல்லா காலத்திலும் அது ஒரு முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. பெருமாள் வைகையாற்றிலே இறங்க வேண்டும், அதில் முதல் படி. இரண்டாவது, அவர் என்ன பட்டு உடுத்தி இருக்கிறார், அதை வைத்து எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இப்படி பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளையோடு மக்கள் அந்த இடத்திலே காத்திருக்கிறார்கள். நாமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருமாள் அந்த தங்க குதிரை வாகனத்திலே அழகாக முன்னேறி வந்து கொண்டே இருக்கிறார். இன்னும் சில நிமிடங்கள் தான் அவருக்கு மாலைகள் சாத்தப்படும், மாலைகள் மாற்றப்படும். உடனே அவர் வைகை ஆற்றிலேயே இறங்கி விடுவார். அந்த கணத்துக்காக தான் எல்லோருமே காத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் 2 நிமிடங்களிலே 3 நிமிடங்களிலே ஒன்று ஒன்றாக நடந்து முடிந்து அவர் வைகை ஆற்றிலே இறங்குகிற அந்த நிகழ்வும் நடந்துவிடும். அதை காண்பதற்காக தான் நாம் காத்திருக்கிறோம். எல்லோரும் காத்திருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லோரும் இன்னும் நீர் பீச்சி அடித்து கொண்டிருக்கிறார்கள். திரும்ப அவர் திருமலைக்கு, அந்த மலைக்கு, அழகர் மலைக்கு போகிற வரைக்குமே பக்தர்கள் நீர் பீச்சி அடித்து கொண்டே இருப்பார்கள். பெருமாளுக்கு வியர்க்கக்கூடாது என்று. உண்மையிலேயே இப்பொழுது அங்கே கடுமையான ஒரு வெப்பம்தான் இருக்கிறது. அவ்வளவு மக்கள் ஒரு இடத்துல, லட்சம் மக்கள் ஒரு இடத்துல சூழ்ந்து இருக்கிற பொழுது இயல்பாகவே அந்த இடத்துல வெப்பம் கூட தான் செய்யும். அந்த வெப்பம் பெருமாளை தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக தான் பக்தர்கள் ஆர்வமாக தண்ணீர் பீச்சி அடித்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலே அந்த அன்பிலே பெருமாள் நனைந்து கொண்டிருக்கிறார். நீரினால் அல்ல, பக்தர்களினுடைய அந்த அன்பிலே நனைந்து கொண்டிருக்கிறார். பக்தர்கள் எல்லாம் உற்சாகமாக நடனமிட்டு கொண்டிருக்கிறார்கள். பெருமாளை அவங்க அவ்வளோ பக்கத்துல பார்க்க முடியாது. இப்போ இருக்கிற அந்த கூட்டத்தில் உடனடியாக பார்க்க முடியாது. பெருமாள் இது முடிந்ததும் கொஞ்ச நேரம் அதே இடத்துல இருப்பார். அப்ப எல்லோருமே போய் தரிசனம் செய்துட்டு வருவாங்க. அவர் அழகல ஆத்துல இறங்கி முடிந்ததும் அழகர் அங்கேயே கொஞ்ச நேரம் இருப்பார். எல்லாருமே தரிசனம் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த நேரத்திலே அவருடைய திருமுகத்தை காண்பது அரிதுங்கிறதுனால எல்லோரும் உற்சாக மிகுதியில் இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் கொண்டாட்டமாக இருக்கிறார்கள். ஏராளமான காவல்துறையினர் இருக்கிறார்கள். அவர்கள்தான் அந்த இடத்துக்கு இப்போ பொறுப்பு. அங்கே எந்த அசம்பாவிதங்களும் இல்லாதபடிக்கு நடக்க. இதோ பெருமாள் புறப்பட்டு விட்டார். புறப்பட்டு போய் நேரடியாக அவர் வைகையிலே கால் பதிக்க இருக்கிறார்.
அந்த அற்புதமான தருணத்திற்காக தான் நாம் காத்து கொண்டிருக்கிறோம். இதோ பாருங்கள், பெருமாளை அப்படியே பக்தர்கள் தங்களுடைய திருக்கரங்களால் உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள். பெருமாள் ஒரு பக்கம் சாய்ந்து விடுவாரோ என்பதை போன்ற ஒரு அச்சம் நமக்கெல்லாம் தோன்றுகிறது. ஆனால் இல்லை, பெருமாளை அவர்கள் தாங்கி இருக்கிறார்கள். இந்த பக்கமும் அந்த பக்கமுமாக ஒய்யாரமாக அவர் ஆடிக்கொண்டே வருகிறார். பக்தர்கள் வெள்ளத்திலே அவர் மிதந்து கொண்டிருக்கிறார். அவர் வைகை ஆற்றில் இறங்குகிறாரோ இல்லையோ, பக்தர்கள் வெள்ளத்திலே இப்பொழுது மிதந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சில நிமிடங்களில் வைகையிலே அவர் தன்னுடைய அற்புதமான வாகனத்திலே சென்று எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிக்க இருக்கிறார். அந்த காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சாமி அழகர் ஆத்துல இறங்கிறத பார்க்கறதுக்காக லட்சக்கணக்காக பேர் காத்துட்டு இருக்காங்க. குழந்தைகளும் சிறுவர்களும் சிரமப்படுத்தாங்க, நீங்களும் சிரமத்துக்கு உள்ளாகாதீங்க. நல்ல முறையில் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இவ்வளவு தூரம் வெயிட் பண்ணி மணிக்கணக்கில்.
வைகை இன்னும் சில நிமிடங்களிலே ஒன்றிரண்டு நிமிடங்களிலே அவர் வைகைக்கு வந்து விடுவார். அந்த இடத்திலே இருந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்க இருக்கிறார். அதை நாம் அனைவரும் பார்க்க இருக்கிறோம். அந்த அற்புதமான தருணம் என்பது இதுதான். இந்த தருணத்திற்காக தான் இந்த ஒரு வார விழாவுமே இருக்கிறது. முன்னும் பின்னுமாக பல்வேறு நிகழ்வுகள் இருக்கலாம். முன்பாக எதிர் சேவை இருக்கலாம், பின்பாக தசாவதார காட்சிகள் இருக்கலாம், எத்தனையோ சேவைகள் நடைபெறலாம், மண்டகப்படிகள் நடைபெறலாம். ஆனால் அவற்றுக்கெல்லாம் மையமாக திகழ்வது இதோ வைகை ஆற்றில் எழுந்தருள்கிற அந்த தருணம்தான். பாருங்கள், பக்தர்கள் எல்லாம் கைகூப்பி நிற்கிறார்கள், பெருமாளை கண்டு வணங்கியபடி இருக்கிறார்கள். திருக்கல்யாணத்தை பொறுத்தளவில் எப்படி மீனாட்சி அந்த சித்திரை திருவிழாவில மீனாட்சி அம்மன் கோவில்ல திருக்கல்யாணம் எப்படி ஒரு மையமாக இருக்கிறதோ அதே போல இங்கே அழகர் ஆற்றில் இறங்குகிற வைபவம் மையமாக இருக்கிறது. பக்தர்கள் எல்லாம் அவரை கரங்களிலே தாங்கி இருக்கிறார்கள். அந்த வாகனத்தையே கரங்களிலே தாங்கி இருக்கிறார்கள், சுமந்து கொண்டு இருக்கிறார்கள். மாலை மரியாதைகள் எல்லாம் தயாராக இருக்கிறது. அழகரும் காத்து கொண்டிருக்கிறார். அவர் அந்த வைகையிலே இறங்க வேண்டியதுதான், இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டியதுதான். அழகருக்கு சமர்ப்பிப்பதற்காக பிரமாண்டமான மாலைகள், பெரிய பெரிய மாலைகள் எல்லாம் தயாராக இருக்கின்றன. அவற்றை ஏற்றுக்கொண்டு அருள்பாலிப்பதற்கு அழகரும் காத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது பார்க்கிறோம், எங்கு பார்த்தாலும் மனித தலைகளாக இருக்கிறது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா குறைந்தது 1,00,000 பேராவது குறைந்தது அங்கே கூடியிருப்பார்கள் என்று நம்மால சொல்ல முடியும். ஆனால் இந்த விழாவுக்கு, வைபவத்துக்கு பல லட்சம் பேர் வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால நாளைக்கு நீங்கள் செய்தித்தாளை பார்த்தோன்னா எத்தனை லட்சம் பேர் வந்தார்கள் என்று நம்மளால் சொல்லிவிட முடியும். பெருமாளுக்கு அற்புதமான அந்த மாலையானது இப்பொழுது தயாராக இருக்கிறது. பெருமாள் உற்சாகமாக ஆனந்த நடைபோட்டு இதோ வந்து கொண்டே இருக்கிறார். ஆகா, அழகாக பச்சை பட்டு உடுத்தி பெருமாள் வந்திருக்கிறார். பச்சை பட்டிலே பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார் என்று சொன்னால் இந்த ஆண்டு நமக்கு அவர் சுபிக்ஷத்தை அருள இருக்கிறார் என்பதுதான் செய்தி. அவர் நமக்கு நன்மையை அருள இருக்கிறார் என்பதுதான் செய்தி. அந்த பச்சை பட்டிலே எழுந்தருளிய பெருமாள் விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லுகிறார், மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லுகிறார். இதோ இன்னும் சில நிமிடங்களில் அவர் வைகையிலே எழுந்தருள இருக்கிறார். அவர் எழுந்தருளியதும் பக்தர்கள் அனைவரும் அவரை கொண்டாட இருக்கிறார்கள். அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான மாலை இப்பொழுது சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. அழகருக்கு மாலை என்பது நீங்கள் எவ்வளவு மாலைகள் அணிவித்தாலும் அழகரின் அழகு இன்னும் கூடிக்கொண்டேதான் இருக்கும். மாலையின் அழகை மிஞ்சுகிறபடியாக இருக்கும். எனவே அவருக்கு அப்படி ஒரு பிரம்மாண்ட மாலையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று பக்தர்கள் விரும்புகிறார்கள். இதோ கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார்கள். இதோ மரியாதைகள் நடைபெற இருக்கிறது. அதன் பின்னே அவர் ஆற்றில் இறங்குகிற அந்த வைபவம் நடைபெறும். அந்த பட்டாச்சாரியார் அவ்வளவு மாலைகளையும் எடுத்து அந்த பிரம்மாண்டமான மாலைக்காக இடத்தை தயார் செய்து வைத்திருக்கிறார். இப்பொழுது அந்த மாலை சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். நாம் எல்லாம் இருக்கிற இடத்திலிருந்தே அந்த மாலையை நாம் வணங்கி கொள்வோம், தொட்டு வணங்கி கொள்வோம். நாம் சமர்ப்பிப்பதாக நினைப்போம். நாம் நினைத்தாலே அந்த புண்ணியம் நமக்கு வந்து சேரும். அந்த மாலையை நாம் தொடுவதை போன்ற பாவனையாக நாம் செய்வோம். நாம் அந்த கூட்டத்தில் இருந்தாலும் அந்த மாலையை தொட முடியாது, அதை தொட்டு பெருமாளுக்கு அணிவிக்க முடியாது. ஆனால் நாம் இங்கிருந்தபடியே அதை அணிவிப்பதாக நினைத்து நாம் என்ன பண்ணுவோம், மனதார அவரை வணங்கி கொள்வோம். இதோ அழகருக்கு அற்புதமாக அந்த மாலையை அந்த குதிரை வாகனத்துக்கு சாற்றி இருக்கிறார்கள். ஒரு மாலையை அழகாக சாற்றி இருக்கிறார்கள். இப்பொழுது மற்றும் ஒரு மாலை வந்திருக்கிறது, அதையும் சாற்றுகிறார்கள். மாலைகளோடு அழகாக பிரம்மாண்டமாக இதோ மற்றும் ஒரு மாலை வருகிறது. அந்த மாலையையும் என்ன பண்றாங்க, அழகாக மலர் மாலை, அற்புத மலர் மாலையை இப்பொழுது இதை அழகருக்கே சாற்றி விடுகிறார்கள். இப்பொழுது அழகர் மேலும் அழகாக இருக்கிறார், மாலைகளிலே ஜொலிக்கிறார். இப்பொழுது அந்த மாலைகளையும் மரியாதைகளையும் ஏற்றுக்கொண்டவர் இன்னும் சில நிமிடங்களிலே அவர் வைகை ஆற்றிலே எழுந்தருள இருக்கிறார். அந்த காட்சியை காண்பதற்காக தான் நாம் எல்லோருமே காத்து கொண்டிருக்கிறோம். அவர் வைகை ஆற்றில் எழுந்தருளிய உடனேயே அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு சிறிது நேரம் அங்கேயே இருந்து அருள் பாலிப்பார். அதை நாம் காண இருக்கிறோம், இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் சில நிமிடங்களிலே நாம் அங்கே இருந்தே இருக்கக்கூடிய செய்தியாளரிடம் மூலம் நாம் தகவல்களை தெரிந்து கொள்வோம். அங்கே என்ன நடக்கிறது, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அங்கே மாலை மரியாதைகள் எப்படி நடக்கிறது, அந்த அழகர் ஆற்றில் இறங்கிய வைபவம் எப்படி நடந்தது, இது போன்ற எல்லா தகவல்களையும் நாம இப்பொழுது அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். கூடிய சீக்கிரம் அவரோடு இணைப்பில் நாம இணைவோம். பெருமாள் இதோ புறப்பட்டு விட்டார். இதோ மக்கள் எல்லாம் அவரை தங்கள் கரங்களிலே சுமந்து கொண்டு, இதுவரை அவர்கள் தோள்களிலே சுமந்திருந்தார்கள், இப்பொழுது கரங்களிலே சுமந்து விட்டார்கள். இதோ பெருமாள் அந்த வைகை ஆற்றிலே எழுந்தருள இருக்கிறார். அந்த வைபவம் நடைபெறுகிறது. எதற்காக நாம் காத்திருந்தோமோ அந்த வைபவம் நமக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறதை நாம் காண்கிறோம். அந்த தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. பெருமாள் வைகையிலே எழுந்தருளி விட்டார். பச்சை பட்டு உடுத்தி அவர் வைகையிலே எழுந்தருளி விட்டார். பக்தர்கள் எல்லாம் கோவிந்தா கோஷம் செலுத்தி அந்த இடத்திலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், நீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். வைகை ஆற்றின் கரையே இப்பொழுது கோலாகலமாக இருக்கிறது. எல்லோரும் அந்த பெருமாளை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த அற்புத தருணத்தை நாம் இப்போது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் வைகையிலே kallazhagar எழுந்தருள்கிற அந்த வைபவத்தை தரிசனம் செய்வது என்பதே நமக்கு அத்தனை பெரிய கொடுப்பினை என்று சொல்லலாம். நாம் பெருமாளை இந்த கோலத்திலே தரிசனம் செய்தால் நம் மனதின் விருப்பங்களெல்லாம் நிறைவேறும். நமக்கு பெருமாள் அருள்கிற சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். நம் பாவங்களெல்லாம் விலகும். நமக்குள் ஆனந்தம் குடியேறும். பெருமாள் தன்னுடைய அழகை, தன்னுடைய அன்பை, தன்னுடைய சந்தோஷத்தை நமக்குள்ளாக எப்பொழுதுமே இருக்கும்படி அடுத்த ஓராண்டுக்கு, அடுத்த ஆண்டு நாம் மீண்டும் பெருமாளை தரிசனம் செய்கிற வரைக்கும் இந்த அற்புத திருக்காட்சி நம்மை வழிநடத்தும். பட்டாசுகள் வெடித்து பக்தர்கள் எல்லாம் கொண்டாடத் தொடங்கிவிட்டனர். பக்தர்கள் எல்லோரும் கோவிந்தா கோஷம் எழுப்புகிறார்கள். அங்கு இருக்கிறவர்களெல்லாம் கொண்டாடுகிறார்கள். வீரராகவ பெருமாள் ஆனந்தத்திலே துள்ளி குதிக்கிறார். kallazhagar வைகையாற்றில் இறங்குவது என்பது ஒரு பெரிய கோலாகலம், ஒரு மாபெரும் அடையாளம். பக்தர்களுக்கு அவர் தரக்கூடிய அந்த காப்பு, அந்த ரட்சையினுடைய அடையாளம் தான் அவர் வைகை ஆற்றிலே இறங்குவது. அது இப்பொழுது நிகழ்கிறது என்பதால் இந்த உலகில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். பக்தர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த விளக்கேற்றி அந்த அழகரை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எங்கிருக்கிறார்களோ, ஆனால் அழகரை காண முடிகிறது என்று சொன்னால் அது ஒரு அற்புத அனுபவம். நாம் இப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த எங்கள் நிருபரோடு நாம் இப்பொழுது இணைவோம். ஒரு நிமிடம்.
வணக்கம், நீங்க லைன்ல இருக்கீங்க. சார் பெருமாள் இப்போ வந்து வைகை ஆற்றில் இறங்கிட்டாரா?
தற்போதுதான் அருள்மிகு வீரராக பெருமாளுடைய வரவேற்போட மாலை அணிவித்து இறங்கியிருக்கிறாரு.
ஓகே.
இந்த முறை அந்த மாலை வந்து ஒரு சிறப்பு மிக்கதாக பார்க்கப்படுது.
ஆஹா.
அதில் நாணயங்கள், நெல் கதிர்கள், அப்புறம் பல மலர்கள், வெட்டி வேர்கள் எல்லாம் கலந்து இந்த மாலையை தயாரித்து தங்க குதிரைக்கு அணிவித்து அவரை வரவேற்றிருக்கிறார்கள்.
ஓ. ம். ஓகே, அற்புதம் அற்புதம்
வழக்கமாக இருப்பதை விட இந்த வைகை ஆறு மக்கள் வெள்ளத்தால் நிறைந்திருக்கிறது.
அற்புதம் சார், அற்புதம் சார்.
மிக உற்சாகமாக மக்கள் வரவேற்கிறார்கள். சரியாக சூரியன் அவர் பின்னாடி வருவதற்கும் அவர் ஆற்றில் இறங்குவதற்கும் சரியாக இருந்தது. மக்கள் உற்சாகத்தோடு அவரை வரவேற்பார்கள்.
ரொம்ப ரொம்ப அருமை சார். இப்போ அங்க எவ்வளவு மக்கள் இருப்பாங்க சார் இப்போ அந்த வைகை ஆற்றை சுற்றி?
லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். ஆற்றில் ஒரு குண்டூசியை போட்டா கூட கரையில் ஒரு சந்தேகம் தான். அந்த அளவுக்கு அடர்த்தியான கூட்டம் இருக்கிறது. இங்கு கனம் மக்கள் கடை.
ஓகே. ரொம்ப அருமை, ரொம்ப அருமை, ரொம்ப அருமை. ரொம்ப நன்றி. நீங்க வந்து அந்த மாலையினுடைய சிறப்பை எங்களுக்கெல்லாம் எடுத்து சொன்னீங்க. இது எங்களுக்கு வந்து ரொம்பவே ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. ரொம்ப சந்தோஷம் ராஜாமுருகன். நாங்கள் உங்களை திரும்ப தொடர்பு கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
சிரமமா இருக்கு. அப்புறம் தெற்கு புறமாக செல்லுங்கள். அன்பு பக்தர்களே, தெற்கு புறமாக செல்லுங்கள்.